ஆனால் தவெக தரப்புன்ற அந்த ஒரு கருத்துக்குள்ளே போக வேணாங்கண்ணா. நீங்கள் ஒரு பொதுவாக வந்து என்னென்னா, நாங்கள் ஒரு general பப்ளிக்காக இருந்து நாங்கள் பேசுகிறோம். ஸோ எங்களுக்கு வந்து என்னென்னா, இப்படி ஒரு நீங்கள் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னென்னா, இந்த 10,000 பேர் தான் இந்த கூட்டத்துக்கு வந்து நாங்கள் எலிஜிபிள் பர்மிஷன் வாங்கியிருக்கோம், இதுக்கு மேலே இந்த இடத்துல கூட்டம் கூடக்கூடாது அப்படின்றது எங்கள் பொதுமக்கள் யாருக்கு தெரியும்? நாங்கள் ஒரு சாதாரண ஒரு அடித்தட்ட மக்கள். எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்லாம் எங்களுக்கு என்ன பெரிய அரசியல் ஏதாவது தெரியுமா? இங்கே இருக்கிற டெக்ஸுக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு ஆக்டர், ஒரு பெரிய ஆள், நம்ம ஒரு செலிபிரிட்டி எங்கள் ஊருக்கு வராரு, அவரை பார்க்கணுன்ற ஆசையில் வர்றோம். எப்படி ஆசையில் எங்களுக்கு தூண்டுது? எங்களுக்கு ஆசையை தூண்டுறதே உங்களை மாதிரி மீடியா தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டே பை டே வந்து அவர் வரதை, நடந்து வர்றது, ஓடி வர்றது எல்லாத்தையும் டிவியில் காட்டுறீங்க. நீங்கள் ஓடி வர்றது எல்லாத்தையும் எங்கள் மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. எங்கள் வில்லேஜுக்கு, எங்களுக்கு சாதாரண வில்லேஜ் தானே, நாங்கள் என்ன பெரிய என்ன சென்னை சிட்டியா டெய்லிக்கு அவரை பார்க்குறதுக்கு? என்னைக்கோ ஒரு நாள் அற்புதமாக வரக்கூடிய தலைவர் அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம் பெருசாக. அந்த இதுக்காக தான் நாங்கள் யங்ஸ்டர் எல்லாம் இங்கே ஓடி வந்து அவரை பார்க்கலான்ற ஒரு ஆசையில் வர்றோம். இதே ஆசையில தான் வந்து நீங்கள் சின்ன வயசுல வந்து எம்ஜிஆர், சிவாஜி வந்திருந்தாலும் இதே மாதிரி சின்ன வயசு பிள்ளைங்களா ஓடி வந்திருப்பாங்க. இதில் செத்தவங்க யாரும் 40 வயசு கீழே இருந்து மேலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து என்னது, எங்கள் ஊருக்கு ஒரு தலைவர் வராரு, அவரை பார்க்கறதுக்காக ஒரு ஆசையில் வரோம். எங்களுக்கு ஒன்றும் பெரிய அரசியல் தெரியாது. அப்போ இதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது யாரு? நீங்கள் அரசியல் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து என்ன 10,000 பேருக்கு தான் தாவேக்காரங்க பர்மிஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்றது எங்களுக்கு முன்கூட்டியே பொதுமக்களுக்கு எப்படி அறிவிக்க நீங்கள் கொடுக்கணும். இத்தனை ஃப்ளெக்ஸ் வச்சிங்கல்ல, ஃப்ளெக்ஸில் ஓரமாக வைங்க, 10,000 பேர் தான் இந்த கூடுறதுக்கான பர்மிஷன் வந்திருக்கு நீங்கள் சொல்லுங்க. அதை சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இத்தனை பேர் வரப்போகிறோம்? ஏன் நீங்கள் வந்து ஒரு குழந்தையோ இதுவோ அந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க? ஏன் அதே போன கூட்டத்தில் வந்து ஒரு குழந்தை வந்துச்சு, அந்த குழந்தைய தான் ட்ரெண்ட் ஆக்குனீங்க டிவியில் காமிச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? குழந்தைய கூட்டிகிட்டு வரக்கூடாது சட்டம் இருக்குது அப்படின்னா குழந்தைய யாராவது கூட்டிகிட்டு வந்தால் கேஸ் போடுங்க, ஃபைன் போடுங்க. நாளை முன்ன நான் குழந்தைய கூப்பிட்டு வருவோமா? குழந்தைய கூப்பிட்டு வந்தால் ஏதோ எங்கேயாவது தலைவர் விஜய் எதுவும் தூக்கிட மாட்டாரா, தூக்கி கொஞ்சிட மாட்டாரா, முத்தம் கொடுத்துட மாட்டாரா? முத்தம் கொடுத்துட்டா போதும், அதுதான் எங்களுக்கு ஸ்டேட்டஸ். அதுக்கு தான் நாங்கள் தூக்கிட்டு வர்றது. அந்த ஒரு காரணத்தினால வந்து தாங்க இத்தனை பேர் செத்து கிடக்குறோம். எங்களோட ரியலாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, எங்கள் யங்ஸ்டர்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸை கரெக்டாக யூஸ் பண்ணி இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த கட்சியுமே நாங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டவங்க தான். நாங்கள் ஒரு சாதாரண அடித்தட்டு பொதுமக்கள். எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னது? எங்களை அன்றாட வாழ்க்கைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தலைவர் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு இது செய்ய மாட்டாரா, அவ்வளோதான் எங்களோட தேடல். இந்த தேடலுக்கு தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு தலைவர் வரும்போதும் அந்த தலைவருக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச வாக்குகளை செலுத்தி அவங்களை பெரிய ஆளாக்கிட்டு இருக்கோம். பட் நீங்கள் அதை அரசியலாக பயன்படுத்தும் போது எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை கூட உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த உயிரிழப்பை நாங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு இந்த ஒரு இவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்படுதுன்னா நீங்கள் எந்த வகையில் தலைவரானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தலைவராகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இல்லை. எத்தனை மணிக்கு வரணும், நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே வரேன்னு டைம் சொன்னீங்க, உங்கள் டைமிங்க்கு நீங்கள் வரலையா? நீங்கள் இன்னைக்கு நான் அரசுல இருக்கிற அரசு நீங்கள் என்ன பண்ணணும்? அவர் சொன்ன நேரத்துக்கு வரல, அவருக்கு அந்த பாயிண்ட்டை கொடுக்காதீங்க, அவரை பேச அலோவ் பண்ணாதீங்க, சட்டம் போடலாம்ல. நீங்கள் நீங்க அங்க 8:45 தான் டைமிங், அவர் அவ்வளோ நேரம் ஆக்குறாரு. அப்ப அதை தாண்டி கரூருக்கு வந்தாங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அப்போ பொதுமக்கள் ஆல்ரெடி நீங்கள் 3 மணிக்கு வந்துட்டு போயிருந்தீங்கன்னா நீங்கள் இத்தனை கும்பல் வந்திருக்காது. 6 மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அப்பா இன்னும் அப்படியே நீங்கள் என்ன சொல்றீங்க, செகண்டுக்கு செகண்ட் வந்து டிவியில் அப்படியே விஜய் கிளம்பிட்டாரு, வண்டி ஏறிட்டாரு, அங்கே காரில் வந்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த லேடிஸ் எல்லாம் பார்த்தா அவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு அடிப்படை நாலேஜ் இல்லாதவங்க, அவங்கெல்லாம் ஃபண்டமெண்டலாக வந்து என்னன்னா சப்ஜெக்ட் இல்லாதவங்க, அவங்கள தான் நீங்கள் காட்டுறீங்க. அப்படியே டான்ஸ் ஆடுறாங்க, விஜயை பார்த்துட்டேன் எனக்கு அப்படியே என் புருஷனோட விஜயை தான் பிடிக்கும் அப்படி இப்படின்னு அதெல்லாம் நீங்கள் ட்ரெண்ட் ஆக்குறீங்க. என்னென்ன பண்றீங்கன்னா எங்களோட கியூரியாசிட்டி நீங்க இன்க்ரீஸ் பண்றீங்க. நாங்க எங்களோட பொழப்ப பார்க்க விடாம எங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்துள்ள ஏதாவது ஒரு வீடியோ நீங்க காமிக்கிறீங்களா, இல்ல ஏதாவது மீடியால ஏதாவது போடுறீங்களா? சும்மா சென்ஸே இல்லாம ஒரு லேடிஸ் பேசுது, அதை நீங்க போட்டு போட்டு காமிச்சு அப்படியே பப்ளிசிட்டி ஆக்குறீங்க. எங்க ஊர்க்காரங்களாம் என்ன பண்றாங்க, என்னைக்கோ ஒரு நாள் விஜய் வராரு, இன்னைக்கு விட்டாதான் நீங்க என்ன சென்னையில இருக்கிறாரு, நாங்க எல்லாமே டெய்லி நாங்க விஜய் பாக்குறதுக்கு ஒரு நாள் வர போறாங்க, அதை பார்க்க போறோம், அதை பார்க்கறதுக்கு இத்தனை கூட கூடும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை நாலேஜே இல்லாத ஒரு மாவட்ட அரசியல் தான் இந்த.